சிராஜ், எப்படி இருக்கா? ரொம்ப நாளாச்சு பார்த்து. சாரி, பிஸி ஷெடியூல்ல நானும் என்னால ஆஃபீஸ் ஒர்க் பார்த்து முடியல.
ம்.
ஸோ எப்படி இருக்கு?
தெரிஞ்சது.
எப்படி இருக்கா?
நானும் கொஞ்சம் பிஸியா தான் இருந்துட்டேன். சரி, நம்மளால முடியல. சரி, ஓகே, என்ன பண்றது?
ம்.
அடுத்து சீரிஸ் வேற ஆரம்பிச்சிருச்சு, ஏதாவது பேசணும்ல.
ஏன்னா நம்ம வந்துட்டு அவசர அவசரமா வந்தது வந்துட்டு பங்களாதேஷ் சீரிஸ் வந்துருச்சு. மீன்ஸ் சென்னையில நம்ம செ- நம்ம சென்னையில வந்துருச்சு, நம்ம ஊர் சென்னையில வந்துருச்சு. ஸோ நானும் மேட்சுக்கு போக போறேன், டிக்கெட் கிடைச்சிருக்கு.
சூப்பர்.
ஆஹ் இது என்னோட ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு டெஸ்ட் மேட்ச் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறேன். Let see. நான் லைவ் அப்டேட் கொடுக்க முடியாது, பட்
ம் அதுவும் எது ஒரு ஸ்பெஷல் இதுன்னு சொன்னீல, எங்கேயோ கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, ஹாஸ்பிட்டாலிட்டி ஹாஸ்பிட்டாலிட்டி பாக்ஸ்ல ஸ்பெஷல் சீட் கிடைச்சிருக்கு.
சூப்பர் சூப்பர். ம்
ஸோ நான் வீடியோ எடுத்துட்டு நான் வந்துட்டு இன்கேஸ் முடிஞ்சிச்சுன்னா அதை எப்படி ஹாஸ்பிட்டாலிட்டி பாக்ஸ்ல நம்ம நம்ம சேனல்ல போடலாம்.
ம் கண்டிப்பா. ஸோ ஸ்குவாட்லாம் எப்படி வந்திருக்கு பாத்தியா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸ்குவாட்லாம் என்ன?
ஆஹ் பெருசா பெருசா ஒன்னும் சேஞ்சஸ் கிடையாது. என்ன, நம்மளோட புது புது பிள்ளைங்கள் பிள்ளைங்க வந்திருக்காங்க. ஆகாஷ் தீப்பும் யாஷ் தயாலும் உள்ள இறங்கியிருக்காங்க.
ஆமா ஆமா, ஆகாஷ் தீப் வந்து ஆல்ரெடி இருந்தவர் தான் இங்கிலாந்து சீரீஸ்ல.
ம் ம்
பட் நல்லா போட்டாரு. அதனால சரி அவரை திரும்பவும் பேக்கப் பண்றாங்க, கொண்டு வர்றாங்க. நல்ல போலர்னு தான் கேள்விப்பட்டேன். அஹ் யாஸ் தயால் புதுசு, யாஸ் தயால்.
ம்.
ஸோ அவன் அவருமே லாஸ்ட் டைம் ஆர்சிபி கூட விளையாடும் போது எனக்கு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது. பட் டி டுவெண்ட்டிலேயே நல்ல ஒரு லென்த்ல போட்டாரு. ஸோ ஒரு டெஸ்ட் மேட்ச் லென்த் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் கமெண்ட்ரிலாம் சொன்னாங்க. ஸோ
இல்ல இல்ல, ஆக்கா சாரி யாஸ் டயால் வந்துட்டு டி டுவெண்ட்டி பவுலரோட நான் அப்பையில இருந்து நோட் பண்ணிட்டு இருக்கிறது, he is a great bowler in red ball cricket.
Okay fine. ம்
So so ஏன்னா வேரியேஷன்ஸ் இருக்கு, நல்ல லெங்த், ஸ்லோ, அந்த ஸ்லோ, நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு. அதனால மேபி சான்சஸ் இருக்கு. பட் என்ன அப்படின்னா லெவன்ல சான்சஸ் கிடைக்குமா?
அதுதான் ஒரு பெரிய டவுட் இருக்கு எனக்கும்.
விளையாட போறது சென்னை.
ம் ஆமா, ஸ்பின் ட்ராக்கு கண்டிப்பா.
பும்ரா, சிராஜ்,
ராஜ், அதுக்கப்புறம் அஸ்வின், ஜடேஜா, அக்சர் கண்டிப்பா.
அஸ்வின்,
ஆ, அது-
ஆமா, எய்தர் குல்தீப் இல்ல, எய்தர் அக்ஷர், எய்தர் குல்தீப்.
ஆமா, என்ன கேட்டா பேட்டிங் ஸ்ட்ரென்த்துக்காக அவங்க வந்து அக்சர் தான் போவாங்க. ஏன்னு வச்சுங்க, இப்ப we can't underestimate Bangladesh. ஏன்னா பங்களாதேஷ் எப்படி வந்துட்டு இருக்காங்க பாத்தியா? டூ நில் பாகிஸ்தான்.
எஸ், செஞ்சுட்டு வந்து
யாராவது நினைச்சு பார்த்தோமா? <laughs> யாருமே நினைச்சு மாறி மாதிரி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
மா- மாறி மாறி செஞ்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க.
அதுவும் பார்த்தோன்னா ஸ்பின் ஃப்ரெண்ட்லி ட்ராக்கு. ஸோ அந்த ஸ்பின் ஃப்ரெண்ட்லி ட்ராக்ல அவங்களுக்கு என்ன பண்ணணுங்கிறது தெரியும். ஸோ மெஹதி ஹசனுக்குலாம் வந்து நல்லா ஃபிளாட் ட்ராக்லேயே முட்டிக்காலு கீழே தான் வரும் பாலு. ஸோ இங்க சொல்லவே வேணாம்.
ஆமா,
ஸோ அவங்கள்ட்டயே வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. அதனால அவங்க அவங்களையும் நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. அதனால இந்தியா வந்து கொஞ்சம் பேட்டிங்ல டெப்தா போவாங்கன்னு எனக்கு தோணுது. அதனால அக்சர் பட்டேலுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்கங்கிறது என்னோட ஒரு வியூ.
கண்டிப்பா.
பட் பார்க்கலாம். ஸோ ம்
ம்.
ஸோ அடுத்தது இப்போ ஸோ டி டுவெண்ட்டி ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் திருப்பி வந்துட்டு டீமுக்குள்ள கோலி, ரோஹித் சர்மா அவங்கெல்லாம் வந்துட்டு வராங்க. ஆல்ரெடி ஒன் டே தான் முடிஞ்சிருச்சு, ஒன் டே முடிஞ்சிருச்சு ஸ்ரீலங்கா சீரீஸ். அதுக்கப்புறம் இப்ப டெஸ்ட்ல வராங்க.
ம்
ஸோ என்ன மாதிரி அவங்களுக்கு ப்ரெஷர் இருக்கும், எவ்வளவு நாள் இப்ப இப்ப அவங்களோட எய்ம் எல்லாமே ஒரு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல போறாங்க. இன்னொன்னு என்னன்னா ப்ரெஷர் என்னன்னா இப்ப வந்துட்டு பங்களாதேஷ் பாகிஸ்தான ஹோம்ல டிஃபீட் பண்ணிட்டு வராங்க.
ஆமா.
அதுவும் ராவல் பண்டில எல்லாம் அடிக்கிறங்கிறது வந்துட்டு பாகிஸ்தான் அடிக்கிறங்கிறது பெரிய விஷயம். பட் பங்களாதேஷ் நான் சின்ன டீம்னு சொல்ல, பட் கம்பேர் டு பாகிஸ்தானை வந்துட்டு பங்களாதேஷ் அடிக்கிறாங்க ஹோம் கிரவுண்ட்லன்னா அது பாகிஸ்தானோட வீக்னஸா இல்ல பங்களாதேஷோட ஸ்ட்ரென்த்தான்னு தெரியல. நீ என்ன பத்தி அதை பத்தி என்ன நினைக்கிற?
இல்ல இல்ல இது வந்து இதுக்கு வந்து நம்ம டைரக்டா இப்ப ஆன்சர் பண்ண முடியாது. ஆக்சுவலா இப்ப பாகிஸ்தான் பார்த்தோன்னா முன்னாடி மாதிரி இல்ல.
ம்
அந்த டீம்ல வந்து யூனிட்டி இல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ அது வந்து ரொம்ப பெரிய issue இல்லையா?
correct
இப்ப நம்மளோட நார்மல் லைஃப்ல எடுத்துங்க, ஒரு என்வரான்மெண்ட் அட்மாஸ்பியர் செட் ஆகல அப்படின்னா நம்மளுக்கு போற ஒர்க் ஒழுங்கா போகாது. ஸோ ஃபர்ஸ்ட் அதை பேசிக் ஃபவுண்டேஷனே அவங்க திருத்தணும்.
correct correct
சொல்ல போனா பங்களாதேஷ் டீமே வந்து பெரிய அளவுல யூனிட்டி இல்லாத டீம் தான். But at the same time அவங்கள விட புவரா இருக்காங்க யூனிட்டியில, ஓகேவா? ஸோ அதனால பங்களாதேஷ் aggressive, over aggressiveness, அது அவங்க ரொம்ப வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டாங்க.
correct correct
ஸோ அட்வான்டேஜ்ல இன்னும் பேசிக்கா பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் அவங்க இஷ்யூஸ் இருக்கு, அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டியது பாகிஸ்தான் சைட்ல. பாகிஸ்தான் வந்து இன்னுமே வந்து ஒரு தெளிவான ஒரு சொல்யூஷனை கொண்டுட்டே வரல, எந்த ஒரு ஃபார்மேட்லயுமே அவங்க கொண்டு வரல. இன்னும் அவங்க வந்து அவங்க என்னமோ நினைச்சிட்டு இருக்காங்க, இன்னும் நம்ம வந்து போலிங்ல ஸ்ட்ராங்கா இருக்கும், போலிங்ல ஸ்ட்ராங்கா இருக்கும், போலிங்ல ஸ்ட்ராங்கா இருக்கும்னு தன்னைத்தானே சொல்லிட்டு இருக்காங்களே தவிர அதுக்கு உண்டான ஸ்டெப்ல அவங்க உண்மையாவே ப்ரொசீட் பண்றாங்களாங்கிறது எனக்கு தெரியல.
correct correct.
ஸோ இது என்னோட வியூ. ஸோ
இல்ல நீ சொல்றது கரெக்ட் தான். பவுலிங்ல இன்னமும் இன்னுமுமே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. பட் அது எப்படி பவுலிங்கும் பேட்ஸ்மேனும் எப்படி ஒரு யூனிட்டி கொண்டு வராங்க? ஒரு முந்நூறு ரன் அடிச்சா அந்த பவுலர்ஸ் வந்து இருநூத்தி ஐம்பது டிஃபெண்ட் பண்ணணும்.
ம் ம்
அந்த யூனிட்டி இருக்கா? இல்ல.
இல்ல ஒரு பங்களாதேஷ் மேட்சே எடுத்துப்போம். பங்களாதேஷ் பாகிஸ்தான்லயே ஒரு அஞ்சு விக்கெட் விழுந்துரும். ஒரு செகண்ட் மேட்ச் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அஞ்சு விக்கெட்டோ ஆறு விக்கெட் விழுந்துரும்.
ஆறு விக்கெட்டு ஆறு விக்கெட்டு ஆறு விக்கெட்டு
அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மெஹதி ஹசனும் ஒரு லிட்டன் தாஸ் இவங்க ரெண்டு பேரும் நின்று ஒரு பயங்கரமான ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு அந்த மேட்சே திருப்பிடுவாங்க. ஸோ மேட்ச் வின்னிங் நாக்குல மேட்ச் வின்னிங் பார்ட்னர்ஷிப்ஸ் அது அப்படி சொல்லணும்.
மேட்ச் வின்னிங் நாக் அது.
ஆக்சுவலா அப்படி ஒரு விளையாண்டு கொண்டு வரும்போது பார்த்தா எங்கேயோ ஒரு வீக் இருக்கு. ஸோ ஒரு பேசணும், கலந்து பேசணும், அப்படியே நிக்க விடக்கூடாது, இந்த செஷன் நம்மளோடது, ஏதாவது பண்ணணும், டிஃப்ரெண்டா பண்ணணும்னு இல்லாம ரொம்ப ஃப்ரீயா அவங்க ஸ்கோர் பண்ண மாதிரி தெரிஞ்சது. ஸோ இத மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பார்க்கணும்.
அது அது அதெல்லாம் வந்து பாகிஸ்தான் சைட்ல மிஸ்ஸிங்கா இருந்தது தான் வந்து பங்களாதேஷ்க்கு ரொம்ப அட்வான்டேஜா அமைஞ்சிச்சுன்னு நான் சொல்லுவேன். நம்ம இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா, நான் இதையும் அதையும் சேர்க்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். நான் ஒரு விஷயம் சொல்றேன். இந்தியாவுமே லாஸ்ட் சீரீஸ் நம்ம வந்து ஸ்ரீலங்கா கூட தோத்துருக்கோம். ஒரு ஓடிஐ சீரிஸ் தோத்துட்டு ஒரு தோத்த மனநிலையில தான் நம்ம வந்து ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் இப்ப ஸ்டார்ட் பண்றோம். ஓகேவா? அது ஒரு ஓடிஐ சீரிஸ், அது ஒரு பிரேமதாசா ஸ்டேடியம், அதெல்லாம் ஓகே தான். பட் இவங்க இப்ப வின்னிங் மைண்ட் செட்டோட வராங்க. அப்படி இருக்கும்போது it should be the very competitive cricket test மேட்சா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட இது. அதுவும் நடக்கிறது நம்ம சிங்கார சென்னையில நடக்குது. சென்னையில நடந்தா எப்படி இருக்குங்கிறதும் நமக்கு தெரியும். பார்க்கலாம். ஒரு த்ரீ நைன்டீன் சேவாக் அடிச்ச பிச்சு மாதிரி இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இல்ல கருண் நாயர் த்ரீ ஹண்ட்ரட் அடிச்ச பிச்சு மாதிரி இருந்தா பரவாயில்ல. பட் அப்படிலாம் இல்லாம ஒரு டிபிக்கல் சென்னை பிச்சா இருந்துச்சுன்னா என்னால யோசிச்சு பார்க்க முடியல என்ன நடக்குங்கிறத. பார்க்கலாம்.
இல்ல, எ- எனக்கு தெரிஞ்சு அஸ்வினும் ஜடேஜாவும் பூந்து விளையாட போறாங்க, அது மட்டும் தெரிஞ்சிருச்சு.
ஓகே. ம்
அண்ட் ரோஹித் சர்மா சொல்லவே வேணாம்.
நான் வந்து உண்மையாவே நான் உண்மையாவே ஜடேஜாவோட கம்பேக்கை எதிர்பார்க்கிறேன்.
He's
கண்டிப்பா தயவு செஞ்சு வந்துரு, தயவு செஞ்சு வந்துரு.
கண்டிப்பா. இல்ல இல்ல வந்துருவான் வந்துருவான் வந்துருவான். ஏன்னா லாஸ்ட் மேபி நீ நியூஸ் பாத்தியா என்னன்னு தெரியல, என்சிஏல லாஸ்ட் ஒரு ஒரு two weeks two weeks two and half weeks வந்துட்டு என்சிஏல பெரிய ஒரு செஷன் போயிட்டு இருந்துச்சு ஜடேஜாவுக்கு. So because some injury concerns இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
Okay.
Is coming back. But அவர் ஜடேஜாலாம் வந்துட்டு நம்மளோட ஒரு என்ன சொல்றது, நம்மளோட ஒரு பொக்கிஷம் மாதிரி.
ம் ம் ம்.
ஸோ நீ சொன்ன மாதிரி he has to come back.
Okay. ம் புரியுது.
ரோஹித் சர்மா அதே மாதிரி ரோஹித் சர்மா எல்லாம் சொல்லவே தேவையில்ல.
ம் Rohit Sharma, Yashasvi Jaiswal again once again நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
He is in great form.
யசாஸ்வி அவர் குட்டி, அவர் என்ன சொல்றது, ஆஹ் இன்னும் வந்து நிறைய எதிர்பார்க்கிறேன். என்னன்னே தெரியல, அவர் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துகிட்டே இருக்கு ஆரம்பத்துல.
ஆஹ் இல்ல இல்ல அது எல்லாருக்குமே இருக்குது. ஆமா. சோ என்ன அப்படின்னா நமக்கு சைல்ட்ஹுட்ல இருந்து வந்துட்டு நம்ம ஜெய்சூர்யா அந்த கில்கிறிஸ்ட் எல்லாம் பார்த்து வளர்ந்துட்டோம்னா அந்த அந்த ஒரு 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 அந்த அதோட ஒரு பாதிப்பு வந்து ஜெய்ஸ்வால்ட்ட நிறைய இருக்கு. மீன் பாதிப்புனா இல்ல, நம்ம அந்த பார்த்து வளர்ந்துருக்கோம் இல்லையா?
ம் ம்
சோ அந்த ஜெய்ஸ்வால்ட்ட அந்த அக்ரெசிவ் வந்துட்டு ரொம்பவே இருக்கு.
ஓகே.
டெக்னிக் அண்ட் அக்ரெசிவா இருக்கு.
ம் அதுதான் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம்.
சோ இப்போ அடுத்தது நான்
பிளேயர் ஆஃப் the tournament வாங்கியிருக்காரு இங்கிலாந்துல, இங்கிலாந்துக்கு எதிராக ஆக்சுவலா. ஸோ அடுத்த ஒரு சீரீஸுங்கும் போது பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ம், ம், ம்,
அதே சமயத்துல சுப்மன் கில்ட்டே நான் எதிர்பார்க்கிறேன். ஒன் டவுன் தான் விளையாட மாட்டேன், நான் ஓப்பனிங் தான் விளையாடுவேன்லாம் அடம் பிடிக்க கூடாது, சரியா? ஒன் டவுன் இறக்கி விட்டாலும் புஜாரா புஜாரா லெவலுக்கு நீங்க ஸ்ட்ரோக் பண்ணி விளையாடலனாலும் உன்னோட நேச்சுரல் கேமை நீ காமிக்கலாம்.
ம்.
ஸோ அப்படிங்கிறது என்னோட ஒரு பாயிண்ட் இந்த இடத்துல சுப்மன் கில்க்கு. சுப்மன் கில்ட்டேருந்துமே நான் ஒரு கம்பேக் எதிர்பார்க்கிறேன்.
ரோஹித் சர்மா கண்டிப்பா கண்டிப்பா ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால், கில்லு, கோலி இப்படிதான் போகும்னு நினைக்கிறேன் இல்லையா?
கோலி, ஆமா.
கோலி அண்ட் கே எல் ராகுல் இப்ப and
அதுக்கப்புறம் ராகுலுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க as a senior. But நீங்க நம்ம தெரிஞ்சதுதான் சர்ஃப்ராஸ் கான் நல்ல பிளேயரு, பட் அகைன் அவருக்கு வந்து வாய்ப்பு போகுங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ பார்க்கலாம். எனக்கு
இல்ல எனக்கு தெரிஞ்சு கே எல் ராகுல், ரிஷப் பண்ட் ப்ராபபிளி தெரியல,
தெரியல.
இப்ப அகைன் பாருங்க, துருவ் ஜுரல் நல்ல பிளேயரு, நல்லா தான் வந்து இருந்தாரு.
சர்ஃப்ராஸ் கான் உள்ள வந்துட்டு.
திரும்ப அவரே வந்துட்டாரு.
ஆமா ஆமா ஆமா.
அதான் நிறைய பிளேயர்ஸ் இப்பதான் தெரியுதுல, பாப்புலேஷன் நம்மளுடைய அதிகமா இருக்கிறதுனால என்ன பிரச்சனைகள்லாம் வருதுங்கிறது நம்ம கிரிக்கெட் மூலமா தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ நிறைய டேலண்ட்ஸ் இருக்கிறதுனால நம்ம யாரையாவது ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. பட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி.
பட் பண்ணலாம். பட் தெரியல, லெவன்ஸ்ல சொல்ல முடியாது. இப்போ கம்பீர் எப்படி வேணாலும் யோசிக்கலாம். பண்ட்டை வந்துட்டு மேபி சிட் பேக் பண்ணிட்டு துருவ் சான்ஸ் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. என்னன்னா பண்ட்டுக்கு லெஃப்ட் ஹேண்ட் காம்பினேஷன் இருக்கிறதுனால ஒரு பிளஸ் இருக்கு.
ம். அதுவும் இல்லாம பண்ட்டை வந்து யாருமே ஒரு டி டுவெண்ட்டி பிளேயர் ஓடிஐ பிளேயருங்கிறத விட பயங்கரமான டெஸ்ட் பிளேயர் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
பாப்போம், let's hope.
இடையில ரோஹித் சர்மா கூட ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தாரு, ஞாபகம் இருக்கா? அந்த இங்கிலாந்தோட ஓப்பனர் ஒருத்தர் சொல்லும் போது, ஓ ரிஷப் பந்தோட பேட்டிங்லாம் இவர் பார்க்காம வந்துட்டாரு போல அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கர நோஸ்கட் இல்லையா?
ஆமா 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 ஆமா
So, அது அந்த நேரத்துல கூட ரிஷப் பந்தை நினைச்சு பார்த்ததெல்லாம் வந்து ஒரு தனி யூனிக். ஏன்னா காபா டெஸ்ட்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா?
ஆமா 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 லாஸ்ட் வரைக்கும் நின்னு ஜெயிச்சு கொடுத்தது இல்ல அதெல்லாம்.
<laughs> இப்படி ஹிமாலய சாதனை அதெல்லாம். உம் அந்த பண்ட்டுக்கு ரவி சாஸ்திரி வந்து கொடுக்கும் போது கூட அது எவ்வளவு ஒரு எமோஷனலா ரவி சாஸ்திரி சொல்லும் போது, அந்த ஒரு காபாவோட இன்சிடென்ட சொல்லும் போது ஒரு மூணு வேர்ல்டு கப் வாங்கணும் அந்த ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்துச்சு எனக்கெல்லாம். சோ அப்ப அவங்களோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்?
ஒரு இல்ல ஒரு இன்சிடென்ட்ல கேக்குறாங்க ரவிசாஸ்திரி, ஒரு பெரிய ஸ்டேஜ் உங்களுக்கு எயிட்டி த்ரீ வேர்ல்ட் கப் பிடிச்ச, அதாவது உங்களோட மூமெண்ட்ல இருக்கா, டூ தௌசண்ட் லெவன் நீங்க கமெண்ட்ரியில இருந்த மூமெண்ட் இருக்கா, இல்ல காபால விளையாடல ஆஸ் ஏ கோச்சா உங்களுக்கு மூமெண்ட்ல இருக்கான்னு கேட்டபோது கொஞ்சம் கூட கூச்சப்படல.
யோசிக்கல.
எனக்கு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு டிராஃபி வின் பண்ண ஒரு மீன்ஸ் ஒரு ஒரு மேட்ச் ஜெயிச்ச ஒரு ஒரு ரிமார்க்கபிள் நாக், ரிமார்க்கபிள் மேட்ச்னா காபா மேட்ச் தான்.
ஆமா,
ஆஸ்திரேலியாவை காபால அடிக்கிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது.
அது அதேதான்.
அத அடிச்ச டீம் சும்மா நம்ம சீனியர் டீம் வச்சு அடிக்கல.
ஆமாமா, ச- அது சீனியர் டீம் வச்சு அடிக்கல, எல்லாம் சின்ன டீம். முகமது சிராஜ் தான் லீட் பண்ணாரு.
ஆமா
அது கூட நம்ம நான் மறந்துட மாட்டோம். அவரோட ஃபர்ஸ்ட் சீரீஸ் அது.
ஆமா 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 Washington சுந்தர்.
நடராஜன் இருந்தான். ஆஹ் நடராஜன் இருந்தாரு. So, அந்த மாதிரி சீரீஸ். இன்னொன்னு பார்த்தோன்னா அதுல ஒரு விஷயம் நம்ம நோட் பண்ண வேண்டியது, நம்ம ரோஹித் சர்மா அந்த பிளேயிங் லெவல்ல இருந்தாரு காபால. அப்ப அப்ப ரிஷப் பண்ணிட்டு ஜெயிச்சுட்டு கூலா வந்து நின்றுட்டு இருந்தப்ப ரோஹித் சர்மா ஒரு விஷயம் ஒண்ணு சொன்னா, நீ இப்ப எவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிட்டு நீ இவ்வளவு கூலா நிக்கிற தெரியுமா, அதோட அதோட இம்பாக்ட் உனக்கு இன்னைக்கு தெரியாது, நாளைக்கு தெரியும் போ அப்படின்னு சொல்லி விட்டுருக்காங்க. அதுதான் ரிஷப் பண்ட் ஒரு இதுல வந்து பேட்டியில வந்து சொல்லியிருந்தான்.
ஆமா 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 பெரிய விஷயம் அதெல்லாம் வந்துட்டு யாராலையும் மறக்கவே முடியாது.
அத பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிட்டு வந்து நிக்கிற நீ அப்படின்னு.
ஆமா ஆமா.
அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஒரு இது.
உம்
அதனால நம்ம ரிஷப் பந்தையும் மறந்துட முடியாது டெஸ்ட்ல.
அதான்.
அவருக்கு உண்டான ஒரு அந்த பிளேஸ் வந்து இன்ஜுரிக்கு அப்புறம் வந்து வேர்ல்டு கப்ல கீப்பிங் பண்ணி நின்று அதுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் கண்டிப்பா.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
இல்ல இல்ல நல்ல பிளேயர். சி அவரை மாதிரி பிளேயர்லாம் வந்து நம்ம பேக்கப் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு கில்கிறிஸ்ட் மாதிரியான பிளேயர் அவர்லாம்.
ம். கண்டிப்பா.
சோ அதுக்கான மரியாதை கொடுத்து தான் ஆகணும். பார்ப்போம்.
ம்.
அப்புறம் அடிஷ்னலா இப்ப என்னன்னா, புது நம்ம ஸ்டார்டிங்ல பேசின மாதிரி புது பவுலர்ஸ் ரெண்டு பேர் உள்ள வந்திருக்காங்க இல்லையா?
ம்.
ஸோ நம்ம டீம்ல புதுசு புது பவுலிங் கோச் மோனே மார்க்ல உள்ள வந்திருக்காரு.
ம். ஆமா, கரெக்ட்.
ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிற?
நான் மார்னே மார்க்கல் பார்த்தேன், ஒரு ஒரு சில கிளிப்ஸ் எல்லாம் பார்த்தேன். அவரு கொஞ்சம் மார்னே மார்க்கல் குல்தீப் யாதவ்லாம் ரொம்ப க்ளோஸ் போல. ஏன்னா அவங்க கேகேஆர் கேம்ப்ல இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். பயங்கர க்ளோஸ் போல ரெண்டு பேரும்.
ம்.
அவரு எவ்வளவு ஹைட்ல இருக்காரு, குல்தீப் யாதவ் குள்ளமா இருந்தாலும் தோல் மேல கை போட்டுக்கிட்டு மேல சாஞ்சிக்கிட்டு அவ்வளோ ஒரு இந்த அளவுக்கு ஒரு இதை நான் பார்க்கவே இல்லை.
ம்.
நான் இனிஷியல் ஸ்டேஜ்ல இப்படி ஒரு போட்டோ பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பட் ஆல்சோ நான் அந்த ஆகாஷ் தீப் கூட நின்று அவர் ஏதோ சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி.
ம், ம், ம்.
ஸோ பரவாயில்ல, இனிஷியலாவே வந்து ஒரு சின்ன பையன்கிட்ட போயிட்டு நம்ம டிப்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கிளிப்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு.
ஆமா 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 ஆமா.
But he is very happy தெரியுமா?
ம்.
சொல்லியிருந்தாரு, நான் இந்த மொ- மொ- இந்த விஷயத்தை வந்து நான் முத முத ஓடி போய் எங்க அம்மாட்டையோ யார்ட்டையோ சொன்னேன், என் ஒய்ஃப்ட்ட கூட சொல்லல, எனக்கு அவ்வளவு பெரிய இதா இருந்துச்சு, இந்தியன் டீம்ல இருந்து எனக்கு கால் வந்தது அப்படிங்கிற மாதிரி அவரே ரொம்ப நெகிழ்ச்சியா பேசியிருந்திருக்காரு. ஸோ அது மாதிரி ஒரு நல்ல மொமெண்டா இருக்கு.
ம்.
ஸோ ஏற்கனவே ஆல்ரெடி கொஞ்சம் கேம்ப்ல உள்ளவங்க எல்லாம் தெரியும் போல.
ம்.
ஸோ அதே சமயத்துல ஒரு ஒரு கோச் வந்து அதிருப்தி தெரிவிச்சிருக்காரு, இவரோட இன்க்ளூஷன்ல கிடையாது, அவரும் இன்க்ளூட் பண்ணல.
ம். ம்.
அதை பத்தி நீ கேள்விப்பட்டியா?
யாரு? இல்ல, நான் கேள்விப்படலையே.
Jonty Rhodes. Jonty Rhodes Jonty Rhodes வந்து கௌதம் கம்பீர் வந்து எனக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, ஆனா இருந்துமே வந்து ஃபீல்ட் கோச்சுக்கு வந்து கொஞ்சம் கூட எனக்கு கன்சிடர் பண்ணாதது எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்குது.
நான் நம்ம தான் பேசணுமே, நம்ம நம்ம தான் பேசணுமே.
நான் இது வரைக்கும் எந்த டீம்கிட்டயும் நான் அப்படி சொன்னதில்லை. எனக்கு இந்தியன் டீமுக்காக ஒரு கோச் பண்ணணுங்கிறது என்னோட லைஃப் லாங் ட்ரீம் இருக்காரு. ஆக்சுவலா அவரோட அந்த ஆசைக்காவது நெக்ஸ்ட் டைமாவது ஒரு ஆறு மாசம் ரெப்புடேஷன் போட்டாவது அந்த மனுஷனை இருந்து வச்சிருக்காங்க. அவர் பொண்ணுக்கெல்லாம் பேர் இந்தியான்னு வச்சிருக்காரு.
இல்ல நம்ம இல்ல நம்ம இல்ல நம்ம நம்ம see, நம்ம முன்னாடியே பேசின மாதிரிதான். சோ ஜான்டி ரோட்ஸோட பேர் இருந்துச்சு, திலீப்போட பேர் இருந்துச்சு. ஏன்னா நம்மளே என்ன நம்மளே என்ன விருப்பப்பட்டோம், சரி திலீப் வரணும் அப்படின்னு தான் விருப்பப்பட்டோம்.
இருந்துச்சு. ஆமா
ஸோ அந்த ஒரு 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 ஆல் ஓவர் the ஒரு, ஏன்னா அவர் பண்ண கான்ட்ரிபியூஷன் அந்த அளவுக்கு கம்மி கிடையாது. ஒரு ஃபீல்டிங் கோச்சா இருந்துட்டு அந்த அளவுக்கு.
ஆமா ஆமா உண்மையா உண்மையா உண்மையா.
ஸோ அந்த இடத்துல வந்துட்டு மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க, சரி சி ஜான்டி ரோட்ஸ் நம்ம வந்துட்டு த- அதாவது வந்துட்டு கீழே வைக்கல. See he's a great player. எப்பயுமே வந்துட்டு he's one of one and only great player fielder, fielding கோச்சும் சரி ஃபீல்டரும் சரி.
correct. ம்.
பட் நம்மளோட கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்தியன் டீமுக்கு இவ்வளவு நாள் ரீசெண்ட் டைம்ஸ்ல திலீப் எவ்வளவு பண்ணியிருக்காரு, என்ன பண்ணியிருக்காரு, எப்படி பண்ணியிருக்காரு.
ஆமா ஆமா கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு டீம் மேனேஜ்மெண்ட்டும் அதை டிசைட் பண்ணிட்டேன். கம்பீரால அதுக்கு அடுத்த மூவ் எடுத்து கொடுக்க முடியல அவரால்.
ம்.
இல்லைன்னா ஜான்டி ரோட்ஸ் வந்திருப்பார், நம்ம முன்னாடி பேசின மாதிரி தான்.
ஓகே.
ஆமா.
இந்த மாதிரி இருக்கு.
சோ அடுத்த ஆமா அடுத்த விஷயம், இன்னொரு விஷயம் கேள்வி, ஆல்ரெடி நம்ம பேசின மாதிரி தான் டிராவிட் வந்துட்டு ஆர்ஆருக்கு போக போறாரு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
ஸோ அதே மாதிரி நடந்துருச்சு.
ம்.
ஸோ எப்படி சங்கக்கரா திருப்பி அதே டீம்ல வந்துட்டு மெயின்டைன் ஆவாரா, இல்ல ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு கேகேஆருக்கு போக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு?
அது தெரியல எனக்கு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த ரூமர் போறது இருக்கு.
ம். ஆஹா.
இப்ப நம்மளுக்கு வந்து இப்ப அஹ், அங்க போயிட்டாரு இவரு. இன்னொரு ஒரு இது கேள்விப்பட்டீங்களா? அஹ், சஞ்சு சாம்சன் வந்து ஆர்ஆரோட ஒன் ஆஃப் the owner கிளப்ல வந்து அஹ், ஒரு பார்ட்னர்ஷிப்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு.
Sanju Samson as a player, ஆக்சுவலா அஸ் அ பிளேயராகவும் இருந்துகிட்டு ஒன் ஆஃப் the இது ஓனர் பார்ட்னர்ஷிப் வந்து அஹ், சஞ்சு சாம்சன் எடுத்திருக்காங்க.
O ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, சஞ்சு சாம்சன், ராகுல் டிராவிட் இவங்க எல்லாமே வந்து ஆர்ஆரோட இனிஷியல் ஸ்டேஜஸ்ல இருந்து இருக்கிறதுனால இவங்க எல்லாத்தையுமே வந்து ஆர்ஆரோட ஃபியூச்சருக்காக அவங்க வச்சிருக்காங்க. ஸோ ஃபியூச்சர்ல எனக்கு தெரிஞ்சு லாங் டேர்ம்க்கு ஒரு கோச்சா இருக்காரோ இல்லையோ, இனிமேல் வந்து ராகுல் டிராவிட் வந்து ஒரு மென்டர், மென்டர்ஷிப் அந்த மாதிரி அம்பாசிடர் அளவுக்கு போறதுக்கு கூட கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு ஆர்ஆர்.
எப்படி மும்- மும்பைக்கு சச்சின் இருக்காரோ அது மாதிரி.
மும்பைக்கு சச்சின் இருக்கிற மாதிரி ஆர்ஆருக்கு வந்து டிராவிட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரியல சங்கக்கராவோட decision, it's up to him. அவருக்கு வேற ஏதாவது வாய்ப்பு வருதா இல்ல ஆஃபர் வருதாங்கிறது நீங்க சொல்றதை வச்சுதான் எனக்கு தெரியுது கேகேஆர்னு. அது எனக்கு அந்த விஷயம் தெரியல.
ம், ம், ம். ஏன்னா நம்ம முன்னாடி பேசணும் இல்லையா, சங்க சங்க இல்ல முன்னாடி நம்ம பேசணும் இல்லையா, சங்கக்காரா வந்துட்டு இங்கிலாந்துக்கு போற மாதிரி ஒரு ஐடியா மீன்ஸ் ஒரு டாபிக் போயிட்டு இருந்துச்சு.
இன்னொன்னு ஒண்ணு கேள்விப்பட்டீங்களா? ஆஹ் அது நீங்க சொன்னீங்க. ம்.
பட் அது அதை பிரேக், அந்த நியூஸ் பிரேக் ஆயிடுச்சு. பிரெண்டன் மெக்கலம் தான் வந்துட்டு இப்போ ஒயிட் பாலே எடுக்க போறாரு. அது புது புது நியூஸ் வந்துருச்சு. ஸோ அதனால இந்த அடுத்த நியூஸ் என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா கேகேஆருக்கு போறாரு அப்படின்னு நியூஸ். தெரியல.
தெரியல எனக்கு. மேபி வாய்ப்பு இருக்கும். பட் கேகேஆருக்கு போறாருன்னா ஆமா, அவங்க கம்பீர் இருக்க முடியாது, ஏன்னா இந்தியன் கோச்சா இருக்கிறதுனால.
ம். இல்ல, முக்கியமா கம்பீர் இல்ல, அபிஷேக் நாயர் இல்ல.
அபிஷேக் நாயர் இல்ல, ஆமா உண்மைதான். ஸோ சந்திர சந்திரகாந்த் பண்டிட் இருக்காரு, அவர் தனியா தான் இருக்காரு.
பெரிய லாஸ் அவங்களுக்கு.
மேபி அவருக்கு ஒரு பேக்கப் கண்டிப்பா தேவை.
பட் இல்ல, அபிஷேக் நாயர் மாதிரி ஒரு சப்போர்ட் ஸ்டாஃப் வந்துட்டு கிடைக்க மாட்டாங்கன்னு ஒரு நிறைய பிளேயர் சொல்றாங்க கேகேஆர்ல.
ஆமா, உண்- அவரு அபிஷேக் நாயருக்கு ஒரு விஷயம் என்னன்னா, வெரி குயிக் டைமாவே ஒரு கோச்சிங் இதுல வந்ததுனால அவர் பிளேயர்ஸ் கூட அதிகமான இந்த ஏஜ் இது இருக்கு.
ம்.
அவருக்கு வந்து ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஷிப், அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கு.
ஆமா ஆமா.
இப்ப ரோஹித் சர்மாவே ரொம்ப க்ளோஸ் அபிஷேக் நாயருக்கு.
ஆ, ஓ, ஆமா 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 ஆமா.
அபிஷேக் நாயர் ரோஹித் சர்மாலாம் ரொம்ப க்ளோஸ். ஆஹ் அவங்க அதே மாதிரி தினேஷ் கார்த்திக், தினேஷ் கார்த்திக், அபிஷேக் நாயர், அபிஷேக் நாயர் ஆக்சுவலா தினேஷ் கார்த்திக்லாம் அவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்காராம்.
மும்பை விளையாண்டுருக்காரு அபிஷேக் நாயர்.
அவர் தினேஷ் கார்த்திகே நிறைய இடத்துல வந்து அது சொல்லியிருக்காரு.
ஓ
அந்த மாதிரி அவங்களுக்கு கரண்ட் இந்தியன் டீம் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க கூடயே வந்து ரொம்ப க்ளோஸ் கான்டாக்ட் இருக்கிறதுனால அவங்களுக்குள்ள நல்ல ஒரு ஜெல் இருக்கு.
ஓ. ம் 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 ம்.
ஸோ அதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரி he's a very good human being நான் கேள்விப்பட்டேன். So அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமா ஆமா கண்டிப்பா.
அது ரொம்ப முக்கியம்.
ஆமா ஆமா.
உம் அதே மாதிரி தாங்க நம்ம விக்ரம் ரத்தோரும்.
அதுதான்.
Vikram Rathour is a very good human being. அதனால தான் அவர் பெரிய அளவுல பிளேயரா சாதிக்கலைன்னா கூட நம்ம ஒரு பேட்டிங் கோச்சுக்கு வந்து அவரோட ஆட்டிடியூடுக்காகவே அவர் இருந்ததா கேள்விப்பட்டேன். ஸோ அந்த மாதிரிலாம் நியூஸ் இருக்கு. ஸோ அது மாதிரி இருக்கும் நம்மளுக்கு பிஹைண்ட் சீன் தெரியாது.
விக்- விக்ரம் ரத்தோர் வந்துட்டு, ஆமா விக்ரம் ரத்தோர் இப்ப நியூசிலாந்து ஆப்கானிஸ்தான் சீரிஸ் ஒரு ஒன் டெஸ்ட் சீரிஸ் நோய்டால நடக்கு நடக்க போறதா இருந்து- நடந்துச்சு.
ம்.
பட் ரெயின்னால அது வந்துட்டு ரொம்ப மோசமா போச்சு.
ஆமா, அது சுத்தமா வாஷ் அவுட் ஆயிடுச்சு. நான் ரொம்ப எதிர்பார்த்தேன்.
அதுல வந்துட்டு ஆமா நியூ- ஆமா நியூசிலாந்து நியூசிலாந்துக்கு வந்து விக்ரம் ரத்தோர் வந்துட்டு பேட்டிங் அட்வைசரா கூப்பிட்டு இருந்தாங்க.
ஓ சூப்பர். ம்.
ஆமா, விக்ரம் ரத்தோர் அண்ட் பிரவீன் ஆம்ரே
பிரவீன் ஆம்ரே. ம். நல்ல
ரெண்டு பேரும் வந்துட்டு கூப்பிட்டு இருந்தாங்க. ஆமா ஆமா.
நல்ல கோச்சிங் ஸ்டாஃப்ஸ்.
பட் அன்பார்ச்சுனேட்லி அந்த மேட்ச் நடக்கல. இந்த இது நல்- நடந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அது எப்படின்னு பாத்துருக்கலாம் நம்ம.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா.
ஆமா.
ம்.
ஆமா ஆமா.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கேள்விப்பட்டீங்களான்னு தெரியல, போன வாட்டி வின்னிங் கேப்டனாவே இருந்தாலும் கேகேஆர் வந்து ஏதோ சூரியகுமார் யாதவை அண்டர் the table deal நடத்திட்டு இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டேன் நானு.
சோ ம்
அது தெரியல கேப்டன் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி.
ம் ம்
ஏன் அப்படின்னா அவங்க ஸ்ரேயாஸ் ஐயரை நீங்க ரீசெண்டா வாட்ச் பண்ணீங்களா? கொஞ்சம் சரியில்லை, சரியில்லாத மாதிரி எனக்கு தோணுது. பாகிஸ்தானோட அந்த ப- முன்னாள் இந்த எக்ஸ் செலக்டர் ஒருத்தர் இருப்பார், அவர் பேர் பாசித் அலின்னு ஒருத்தர். அவர்லாம் கமெண்ட் பண்றாருங்க ஆஹ் ஸ்ரேயாஸ் ஐயர் பத்தி.
ம்.
ஸ்ரேயாஸ் ஐயர் என்ன கேட்டீங்கன்னா, நான் இந்தியன் செலக்டரா இருந்தா துலீப் டிராஃபில கூட எடுக்க மாட்டேன், அவரை கொண்டு போயிட்டு நீங்க விளையாட விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேவலமாலாம் பேசுறாரு.
ஆ. இல்ல இல்ல சி அவங்களுக்கு எல்லாம் பேசுறதுக்கு எந்த ஒரு அருகதுமே கிடையாது.
ரைட்ஸுமே கிடையாது.
அவங்க டீம் அவங்க டீம் அவங்க டீம் ஃபர்ஸ்ட் பேசணும். ஸ்ரேயஸ் ஐயர்லாம் வந்துட்டு he is genuine player, is நல்ல பிளேயர். பட் துலீப் டிராஃபில பெர்ஃபார்ம் பண்ணல. வெயிட் அண்ட் சி, அவருக்கான ஸ்பேஸையும் கொடுக்கணும் இல்லையா?
மூணு டக்கா கேள்விப்பட்டேன், த்ரீ டக்ஸா?
ஆமா, மூணு டக்கு கண்ண காகுல் எல்லாம் போட்டு வந்து ஆடினாரு கிறிஸ்டியல் மாதிரி.
<laughs>
இப்ப மேபி தேர்ட்லயும் தேர்ட் தேர்ட் இன்னிங்ஸ்லயும் வந்துட்டு டக்கு மேபி கண்ணு தெரியல, அந்த கிளாஸ் பிரச்சனையா இல்ல ஸ்ரேயஸ் ஐயர் பிரச்சனையான்னு தெரியல.
அது சரி. ஆஹ் அந்த மாதிரி வேற இருக்கு.
ஆமா, பட் நல்ல பிளேயர் அவர்லாம் நம்ம வந்துட்டு பேக்கப் பண்ணியே ஆகணும்.
நல்ல பிளேயர் தான், நம்ம எதிர்பார்க்கிறோம். பார்க்கலாம் அவரு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு.
பார்க்கலாம் பார்க்கலாம், maybe he will come back stronger.
ம்
அதாவது கோலிக்கான கரெக்டான ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரிலாம் நம்ம ஒரு ஸ்டேஜ்ல நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம் ம் ம். சரி, நம்ம Indian cricket team.
Is என்னன்னா
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ம், இல்ல இல்ல அது என்னன்னா ஒரு மூணு ஃபார்மேட்லயும் நல்ல பிளேயர்னு அந்த ஸ்டேஜ்ல இருந்தாரு. அதுக்காக தான் நம்ம இப்ப என்ன பேசிக்கிட்டு இருந்தோம்னா கோலிக்கு ஈக்குவலா பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா ஆமா ஆமா, கரெக்ட். டெக்னிக்கல் பிளேயர் தான் அவருமே வந்து.
ஆமா ஆமா, டெக்னிக்கல் பிளேயர்.
இப்போ கோலி ராகுலுக்கு அப்புறம் ஒரு நல்ல டெக்னிக்கல் பிளேயர் தான்.
ஆமா ஆமா.
பட் ஒரு சில சின்ன சின்ன நிகிள்ஸ் இருக்கு, அதெல்லாம் அவர் கொஞ்சம் ஆஹ், இது பண்ணிக்கிட்டாருன்னா நல்ல ஒரு பிளேயர் தான். நம்ம நம்ம பார்த்துக்க எத்தனை வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதனால அவர் குறைலாம் சொல்லிட முடியாது. He is a very good player of spin சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க.
ஸ்பின், ஆ ஸ்பின் பிளேயர் கண்டிப்பா.
ஆ ஸ்பின் வந்து ஸ்பின் போலிங் அதெல்லாம் இறங்கி வந்து அந்த ஒரு ஷாட் அடிப்பாரு ஸ்ட்ரைட் டவுன் the கிரவுண்ட்லாம்
அதாவது கம்பி கம்பீர் கம் அதுதான் சொ- அடுத்து அ- அ- நான் அதுதான் சொல்ல வரேன். கம்பீருக்கு ஈக்குவலா வந்துட்டு இறங்கி வந்து ஸ்பின் ஆடுறது, அந்த இன்சைட் அவுட் ஒன்று அடி
அடிக்கிறது, அதெல்லாம் நல்லா இருக்கும். ஆமா.
நல்லா இருக்கும்.
ம், ஆமா பார்க்கலாம்.
ஆமா, அடுத்து அதே சொன்ன வந்தீங்களே.
இல்ல இல்ல, இந்தியன் டீம் பத்தி சொல்லிட்டோம்னா அதர் இதை கொஞ்சம் அப்படி டச் பண்ணிடலாம்னு பார்த்தேன். என்னன்னா ஹெட்டுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
கண்டிப்பா கண்டிப்பா. உம்
அவருக்கு என்ன வயசாகுது?
வாய்ப்பே இல்ல, வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன அடி அடிக்கிறாப்ல, ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் விளாண்டா கூட இது எப்பதான் இவர் போவார்னு தெரியல. இது இந்த அடி அடிக்கிறாரு.
இல்ல நான் இந்தி நான் இந்தியாவோட தான் இந்த அடி அடிப்போம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆஹ் ஒரு பவுலரையும் மதிக்கிறது கிடையாது. ஆஹ் ஒரு ஆளையும் மதிக்கிறது கிடையாது.
இ- இப்பெல்லாம் எல்லா டீமோடய அது என்ன சொல்ற, அது எந்த எந்த டைம் அவன் அவனை வந்துட்டு எந்த மாதிரி பிளேயர்னு எடுக்கவே முடியல.
ம் ம்.
ஒரு ஒரு ஸ்டேஜ்ல வந்துட்டு மேக்ஸ்வெல் அப்படிதான் இருந்தான். பட் அவனை வந்து நம்மளோட டாக்டிக்ஸ்.
ஐயோ, இன்னொன்னு தெரியுமா, நம்ம இந்தியா ஆஸ்திரேலியா போறோம், அஞ்சு டெஸ்ட் இருக்கு, ஓகேவா? இப்ப புது அப்டேட் என்ன அப்படின்னா ஹெட் தான் ஓப்பனிங்கா.
ஹெட்டும்
இல்ல இல்ல வச்சு செஞ்சிருவாங்க. நம் நம்மாலே வச்சு செஞ்சிருவாங்க. அதுல நான் ரொம்ப கான்பிடென்டா இருக்கேன்.
நம்ம ஆள அவன் வச்சு செஞ்சிருவாங்கிறீங்களா இல்ல?
இல்ல இல்ல இந்தியன் டீம் நம்ம வந்து நம்ம இந்தியன் டீம் வந்து ஆஸ்திரேலியாவை இந்த வாட்டி வச்சு செய்ய போறாங்க. எப்படி லாஸ்ட் ரெண்டு வாட்டி செஞ்சோமோ ஏன்னா அந்த மாதிரிதான் செய்ய போறோம்.
ம். அந்த மாதிரி. ம், ம், ம். நம்ம அதை தனியா பேசுவோம்.
எதனால இன்னொன்னு, ஆமா எதனால இன்னொன்னு அவங்களும் ரொம்ப காண்டில இருக்காங்க.
ம்.
என்னன்னா ரெண்டு பார்டர் கவர்ஸ் டிராஃபியும் நம்ம அடிச்சிட்டோம். ஒண்ணு ஹோம்லயும் அடிச்சிட்டோம், அவேலையும் அடிச்சிட்டோம்.
அடிச்சிட்டோம். ஆமா. அதனால ஆனா பயங்கரமா தான் இருக்கும்.
இப்போ
பட் பார்க்கலாம். ஆக்சுவலா அவரை தான் ஓப்பனிங் இறங்க போறாங்களாம். ஸ்டீவன் ஸ்மித் திரும்பவும் செகண்ட் டவுன் கொண்டு போக போறாங்களாம். அதெல்லாம் எல்லாமே பேச்சு போயிட்டு தான் இருக்கு. பட் தெரியல. ம்.
நேத்தன் லயன்லாம் ரொம்ப கான்பிடண்டா இருக்காப்ல. நாங்க இந்த வாட்டி நான் நாங்க தான் நாங்க தான் நாம தான் அப்படிங்கிற மாதிரி இருக்காப்ல.
ம். ஆ.
வாய்ப்பு இல்ல ராஜா, நான் சொல்றேன் இப்பயும் note this point your honour, வாய்ப்பே இல்லை.
ம்.
இந்த வாட்டி நம்ம செய்யறோம். இந்த வாட்டி அஞ்சு டெஸ்ட் நைன்டீன் செவன்டி நைனுக்கு அப்புறம் நைன்டீன் செவன்டி நைன் எயிட்டி நைனுக்கு அப்புறம் அஞ்சு டெஸ்ட் தான் நடந்துச்சு.
ம், ம்.
அதுக்கப்புறம் இப்பதான் நடக்க போகுது.
அது சரி.
So I will be very confident.
பார்க்கலாம். ம்.
செய்கிறேன் அந்த வாட்டி.
அந்த மாதிரி இருக்கு. சரி பார்ப்போம்.
ஷமி ரிட்டர்ன் ஆயிட்டாரு. முக்கியமான நியூஸ், ஷமி ரிட்டர்ன் ஆயிட்டாரு.
ஆமா, நான் இந்த டெஸ்ட்டுக்கு ரிட்டர்ன் ஆவார்னு நினைச்சேன். பட் சரி பரவாயில்ல, இது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம். ஸோ சரியா இருக்கும்.
ஆமா ஆமா ஷமி, சிராஜ், பும்ரா.
ம்.
இப்ப இந்த நாலாவது பேசுற தேடிட்டு இருக்காங்க, யாருன்னு தெரியல.
நல்ல ஒரு காம்பினேஷன்.
நாலாவது பேசுறது.
நாலாவது பேச எனக்கு தெரிஞ்ச ஆகாஷ் தீப் மட்டும் ஒர்க் அவுட் ஆனிச்சுன்னா அழைச்சிட்டு போயிடலாம். ஸோ பட் தெரியல. ஆனா ஆகாஷ் தீப் நல்ல ஒரு, அது இன்னும் எனக்கு கண்ணுலயே நிக்குதுங்க அந்த போல்டுலாம். இந்த ஜாக் கிராலியோட போல்டு, அடுத்து ஒரு யாரையோ இன்னொருத்தர் ஒரு இன்ஸ்விங்ல ஒரு போல்டு ஆக்குவாரு.
ம், ம்,
அந்த ரெண்டு பாலும் என் கண்ணுல இன்னும் நிக்குது.
ம், ம்.
அது அது
இல்ல, முகேஷ் குமார் ஒரு மாதிரி ட்ரை பண்ணாங்க. முகேஷ் குமார் லாஸ்டா ஒரு ஒரு நாலஞ்சு டெஸ்டா ட்ரை பண்ணாங்க. பட் அந்த அளவுக்கு எடுக்கல. இப்போ ஆஹ், துலீப் டிராஃபில,
எடுக்கல. ஆனா முகேஷ் குமாரும் நல்ல பவுலர் தான் சொல்றாங்க. ம்.
ஆமா துலீப் டிராஃபில இப்போ ஆகாஷ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு.
ஓகே. ம்.
ஹர்ஷித் ராணாவும் பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு, அது சொல்ல மறந்துட்டேன். ஹர்ஷித் ராணாவும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸா நாலு விக்கெட்,
ம்.
செகண்ட் இன்னிங்ஸ்ல விக்கெட்டே கொடுக்க கூடாதுன்னு ருத்ராஜ் கைக்கோட வந்துட்டு ரொம்ப தெளிவாடி அந்த இன்னிங்ஸ்ல எந்த விக்கெட்டுமே எடுக்கல ஹர்ஷித் ராணா செகண்ட் இன்னிங்ஸ்ல.
ஓ! செகண்ட் இன்னிங்ஸ்ல. ம்.
ஆமா ஆமா ஃபர்ஸ்ட் எதனாலன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்துட்டு ருத்ராஜ் கைக்கோட வந்துட்டு விக்கெட் எடுத்துட்டு எப்போதும் போல ஒரு ஃபிளைங் கிஸ் கொடுத்துருக்காப்புல.
ஆமாமா.
அதுல அதுலதான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நாலு விக்கெட், செகண்ட் இன்னிங்ஸ்ல ஜீரோ விக்கெட். மொத்த டீமும் முடிவு பண்ணிட்டாங்க, வேற யாருக்கு வேணாலும் விக்கெட் கொடுக்கலாம், ஹர்ஷித் ராணா விக்கெட் கொடுக்க கூடாதுன்னு.
ஃபர்ஸ்ட் ஆனா விக்கெட் கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ம். சரி.
ஆமா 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 சரி பாப்போம்.
சரி, சரி. சரி பாப்போம். ம்.
அஹ் வேற ஏதோ உங்க ஆமா உன்னோட நியூஸ் இருந்துச்சா சொல்லு.
வேற இப்போதைக்கு எதுவும் இல்ல.
ஆஸ் ஆஃப் நோ என்னோட ஆமா ஓகே, நான் மேட்ச் நான் மேட்ச் பார்த்துட்டு வந்துட்டு நான் உனக்கு வந்துட்டு நான் அப்டேட் கொடுக்குறேன்.
ஆமா, வேற எதுவும் இல்ல. ம். கண்டிப்பா.
ஹாஸ்பிட்டாலிட்டி வியூ அண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி என்னென்ன கொடுக்குறாங்க, அங்க என்னென்ன மாதிரி சர்வீசஸ் கொடுக்குறாங்க. ஸோ நம்மளோட சேனல்ல எவ்வளவு நாள் கொடுத்துருக்காங்களா இல்லைன்னு தெரியல, பட் நான் பார்த்தது இல்ல. நான் நம்மளோட சேனலுக்கு நான் கொடுக்குறேன்.
ம்.
நான் மேபி நான் ரெண்டு நாள் தான் என்னால போக முடியும். நான் பார்க்க சாட்டர்டே அண்ட் சண்டே நான் போய் பார்த்துட்டு கொடுக்குறேன், அப்டேட் கொடுக்குறேன்.
கண்டிப்பா. சூப்பர். ம். செம நல்ல.
மேட்ச் முடியாம இருக்கணும் அதுக்குள்ள.
ஆமா ஆமா. நல்ல நல்ல விதமா போயிட்டு மேட்சை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க. ஓகேவா? வந்து சொல்லுங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா. ம். ஓகே வினோத், பார்க்கலாம்.
ஓகே, நம்ம மேட்ச் முடிஞ்சு இன்னொரு டிஸ்கஷன் போடுவோம் நம்ம.
கண்டிப்பா டிஸ்கஷன் போவோம். ம், கண்டிப்பா போகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே.
ஓகேடா, thank you.
Okay. Thank you. Bye bye viewers.
Thank you, bye.